வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நமக்கு டென்டேட்டிவான ஆன்சர் கீஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 15/10/2025லேருந்து 26/10/2025 மாலை 5:30 மணி ஆட்சேபனை ஏதாச்சும் இருந்தால் அப்ஜெக்ஷன் ட்ராக்கருடைய யூஆர்எல்ல போயிட்டு நீங்கள் செக் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ உங்களுடைய கீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நோட் பண்ண ஒரு விஷயம் என்ன, ஸ்டாண்டர்டான புக்கில் மட்டும்தான் ஆதாரம் அளிக்க வேண்டும். கைடு ஏதாவது கோச்சிங் சென்டர் வழங்கின கைடு, அவங்க கொடுத்த நோட்ஸு, அவங்க கொடுத்த இது, ஸோ புக்லெட்டில் இருக்கிற ஒரு சில கொஷின் பேங்க்கு இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஆன்சர் கொடுத்தீங்க அந்த மாதிரினா உங்களுக்கு வந்து நிராகரிக்கப்படும், ஏற்றுக்கொள்ள மாட்டாது. இணைய வழியில் தான் கொடுக்கணும், தபால் வழியில் கொடுக்க முடியாது, அவை நிராகரிக்கப்படும். ஸோ பாட புத்தகங்களை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டான புக்கில் இருந்தால் மட்டும் கொடுங்க, மற்றபடி எதில் கொடுத்தாலும் உங்களை வந்து நிராகரிச்சிருவோம் அப்படின்றத ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்சமயம் வந்து இந்த பத்திரிகை செய்தியாக நமக்கு கொடுத்துருக்காங்க. தேர்வர்களுடைய ஃபைனலான ஆன்சர் அந்த கீஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான சந்தேகங்கள்லாம் இருந்துகிட்டே தான் இருக்குது. விடை குறிப்புகள் மேலே நிறைய சப்ஜெக்ட்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த ஆன்சர் கீஸில் உங்களால் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இந்த கீ வந்து எனக்கு ரைட்டாக இருக்குது, அந்த கீ ரைட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணுங்கள். ஸ்டாண்டர்டான புக்கில் இருக்கிற கொஷினை எடுத்து பண்ணுங்கள். ஸோ ஆதாரம் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து மதிப்பெண்கள் கிடைக்கும் அப்படின்றது ஒருத்தர் பண்ணாலே போதும், அதை மேற்கோள் காட்டி எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ எல்லோரும் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து PGTRB cut off மதிப்பெண்கள் தான் நாம் எதிர்பார்க்குறோம். ஸோ அந்த PGTRBயில் என்ன கட் ஆஃப் மதிப்பெண்கள் யாருக்கெல்லாம் வர இருக்குது, ஃபைனலான சப்ஜெக்டில் ஆல் சப்ஜெக்டோடைய கட் ஆஃப் மதிப்பெண். ஏன்னா சென்ற ஆண்டுகளில் 66 மார்க் எடுத்தவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் எல்லாத்துக்கும் போயிருக்காங்க. இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம். சென்ற ஆண்டுகளில் 66 மதிப்பெண்கள் எடுத்தவங்க கூட போஸ்டிங்கில் போயிருக்காங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பிரகாரம் இந்த முதுகலை பட்டதாரியுடைய இறுதியாக கட் ஆஃப் அப்படின்றத நம்ம சொல்லலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபைனலான ஆன்சர் கீ சொல்லிவிடுவாங்க. அதுக்கப்புறமும் கண்டிப்பாக கட் ஆஃப் மாறுபடும். ஸோ ஆன்சர் கீஸ் எல்லாமே உங்களுடைய லாகின் ஐடியை கொடுத்து தான் நீங்கள் செக் பண்ணிக்கணும். அப்ஜெக்ஷன் வியூ அப்ஜெக்ஷனில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய லாகின் ஐடி பாஸ்வேர்டை போட்டு தான் நீங்கள் ஆன்சர் கீஸு என்ன டேட்டில் எக்ஸாம் எழுதுனீங்க, ஸோ இது எல்லாத்தையும் கிளிக் பண்ணிவிட்டு ரிலீஸ்டு அப்ஜெக்ஷன் கொடுத்துட்டு ஒவ்வொரு கொஷினுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா தெரிவிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் போட்டு தாங்க அப்ஜெக்ஷன் எல்லாமே தெரிவிக்கணும். ஸோ டென்டேட்டிவான கீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்சேபனை நீங்கள் தெரிவிக்கணும்னு நினச்சிங்கனாலும் தெரிவிக்கலாம். ஏன்னா சில டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஷினில் மாறுபாடு இருக்குது அப்படின்றத ஓப்பன் அவுட்டாக சொல்லியிருக்காங்க. அடுத்து PGTRB vacancies வந்து பார்த்திங்கன்னா உயர்த்த போகிறாங்க.
ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா PGTRB vacancies வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8000 வேக்கன்சிஸாவது இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஸோ டென்டேட்டிவ் கீஸை பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் மாற்றங்கள் தான் இருக்கும் இந்த கட் ஆஃபில். ஸோ அதுதான் இப்போ. ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு 99, பிசிக்கு 95, எம்பிசிக்கு 90, எஸ்சிக்கு 85, எஸ்டிக்கு 80, பிடபிள்யூடிக்கு 75ங்க. ஸோ அடுத்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரலுக்கு 98, பிசிக்கு 93, எம்பிசிக்கு 89, எஸ்சிக்கு 81, எஸ்டிக்கு 79, பிடபிள்யூடி 76ங்க. அடுத்து வந்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரலுக்கு 98, பிசிக்கு 92, எம்பிசிக்கு 85, எஸ்சிக்கு 82, எஸ்சிஏ எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80, பிடபிள்யூடிக்கு 77. அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு 90, பிசிக்கு 93, எம்பிசிக்கு 84, எஸ்சிக்கு 83, எஸ்டிக்கு 78, பிடபிள்யூடி 76ங்க. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு 90, பிசிக்கு 90, எம்பிசிக்கு 85, எஸ்சிக்கு எஸ்சிஏக்கு 84, எஸ்டிக்கு 80, பிடபிள்யூடி 75ங்க. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு 90, பிசிக்கு 90, எம்பிசிக்கு 87, எஸ்சிக்கு எஸ்சிஏக்கு 82, எஸ்டிக்கு 79, பிடபிள்யூடிக்கு 78ங்க. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தரலாம். ஜென்ரலுக்கு 95, பிசிக்கு 97, எம்பிசி மற்றும் டிஎன்சி 89, எஸ்சி மற்றும் எஸ்சி 83, எஸ்டி 78, பிடபிள்யூடி 76. அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தரலாம். ஜென்ரலுக்கு 90, பிசிக்கு 90, எம்பிசி மற்றும் டிஎன்சி 84, எஸ்சி மற்றும் எஸ்சி 84, எஸ்டி 77, பிடபிள்யூடி 75. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தரலாம். ஜென்ரலுக்கு 94, பிசிக்கு 92, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 85, எஸ்சிக்கு 83, எஸ்சி எஸ்டிக்கு 80, பிடபிள்யூடிக்கு 70. ஓகேங்களா? அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு 100, பிசிக்கு 94, எம்பிசிக்கு 85, எஸ்சி மற்றும் எஸ்சி 82, எஸ்டி 79, பிடபிள்யூடி 76ங்க. அடுத்து ஃபிசிக்கல் டேரக்டரை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு 95, பிசிக்கு 91, எம்பிசிக்கு 86, எஸ்சிக்கு எஸ்சி 83, எஸ்டி 79, பிடபிள்யூடி 79ங்க. அடுத்து ஜாகிரபி நம்ம பார்த்தலாம். ஜென்ரலுக்கு 98, பிசிக்கு 90, எம்பிசிக்கு 88, எஸ்சி மற்றும் எஸ்சி 82, எஸ்டி 80, பிடபிள்யூடி 76ங்க. இந்த கட் ஆஃப் வந்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா PGTRBயில் உங்களுக்கு பணிவாய்ப்பு அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். உங்களை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுவீர்கள். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.